அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று லாஸ் ஏஞ்சல்ஸில் நேயர்களே முதல் முதலில் நானூற்றி அறுபத்தி ஆறாவது நாளை இந்த பாலஸ்தீன மீட்பு போர் எட்டுகிறது. ஹமாஸோடைய அறுதி வெற்றியை எல்லோரும் அறிவித்திருக்கிறார்கள். ஒப்பந்தம் தயாராகிவிட்டது, இன்னும் இன்று அல்லது நாளை என்று சொல்லுகிறார்கள். அந்த ஒப்பந்தம், போர் நிறுத்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகிவிடும். தினமும் நூறு பேர் ஷஹீதாவது தடுக்கப்படலாம் என்று எண்ணப்படுகிறது. எல்லா தகவல்களையும் தந்திருக்கிறோம். வைகரை விஷன் சேனலில் அதை பாருங்கள். நேற்று இந்த சேனலில் நாம் லாஸ் ஏஞ்சல்ஸ் தீயை பற்றியும் கலிஃபோர்னியாவினுடைய காட்டு தீயை பற்றியும் சில பதிவுகளை ஒரு இஸ்லாமிய பார்வையை பதிவு செய்திருந்தோம். அதற்கு நிறைய நேயர்கள் கமெண்டுகளை போட்டிருந்தார்கள். பாராட்டியவர்களுக்கு நன்றி. இன்னும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு அதை அந்த மொத்த இஸ்லாத்தினுடைய பார்வையும் புரிந்து கொள்வதில் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கிறது. அதில் பலர் நாங்கள் மகிழ்ச்சி அடையவில்லை, ஆனால் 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 என்று சொல்லியிருக்கிறார்கள். சரி, இன்னும் கொஞ்சம் நீங்கள் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் மேலே வரணும். இப்போ நான் ரெண்டு செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய புரிதலை உங்கள் நீங்கள் புரிந்து கொள்வதை அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கும் என நம்புகிறேன். ஒன்று, முதல் சிலுவை போர் நடந்தது பாருங்கள். அந்த சிலுவை போரில் தான் வரலாறுல பிரி என்சைக்ளோபீடியா பிரிட்டானிக்கா பதிவு செய்திருக்கான். முஸ்லிம்களுடைய ரத்தம் முழங்கால் வரைக்கும் ஆற ஓடியது. அதில் நடந்து சென்றார்கள் சிலுவை போர் வீரர்கள் முதல் யுத்தத்தில். அதுக்கு பிறகு மூணாவது யுத்தத்தை, ரெண்டாவது மூணாவது யுத்தத்துல எல்லாம் தோக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நடந்த பன்னெண்டு யுத்தத்திலையும் அவர்கள் தோல்வி தான் அடைந்தார்கள். அது வேறு விவகாரம். ஆனால் அந்த சிலுவை போரை ஏற்பாடு செய்வதற்கு போர் பர்ப போப் அர்பன் டூ வந்து ஒரு பயங்கரமான முயற்சியை மேற்கொண்டார். எந்த அளவுக்குன்னா, நீங்கள் பாலஸ்தீனுக்கு போய் அதை பைத்துல் முகத்தஸை அல் அக்ஸாவை நீங்கள் ஜெருசலத்தை மீட்டு விட்டால் உங்களுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும், நீங்கள் கொல்லுகிற ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் உங்களுடைய பாவங்கள் இத்தனை அழிக்கும், இப்படியெல்லாம் பைபிளை முடிஞ்ச அளவுக்கெல்லாம் மாற்றினார். இதில் ஒரு பெருங்கூட்டம் பாலஸ்தீனை நோக்கி போயிட்டே இருந்து, அது பிரான்ஸில் இருந்து தான் மேக்சிமம் போனாங்க. ஒரு லட்சம் பேர் போனாங்க அந்த காலத்தில், எந்த வாகன வசதியும் இல்லாமல். இப்போ இப்படி போயிட்டு இருந்தவங்க சிலர் பாதை தெரியாமல் சுற்றி அப்போ அங்கங்கே தட்டழிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் கலீஃபா ஒரு உத்தரவு போட்டார், இப்படி பாலஸ்தீனத்தை மீட்போம்னு சொல்லி உலகம் முழுவதும் இருந்த ஆட்கள் வராங்க, அவங்க வழியில் கண்ட இடத்தில் அவரை அழித்து விடுங்கள் ஒரு உத்தரவு போட்டார். அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு பெருங்கூட்டம் வந்து சிக்குது. சிரியாவுக்கு பக்கத்தில் வந்து முஸ்லீம்களோட ஆட்சியாளர்களிடம் சிக்குது. அவங்க எங்கே போகிறதுன்னு தெரியலை, சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, பசிச்சு அப்படியே தெண்டாடி வராங்க. அத்தனையும் கிறிஸ்தவ சகோதரர்கள்.
வராங்க. இவங்க போய் அவங்கள அழிக்கணும், அதுதான் உத்தரவு. ஆனால் அந்த தளபதி என்ன செய்தாருன்னா, ஐயா சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, பாதையும் தெரியாமல் திண்டாடுறான், அவனெல்லாம் இங்கே கூட்டு வான்னு கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து என்ன விஷயம்னு கேட்டார். கேட்கும்போது அவர்கள் இப்படி நாங்கள் ப பைத்துல் முகத்தஸை மீட்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்போ நாங்கள் பட்டினி கிடக்க, எங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்டாங்க. உடனே கலிஃபா என்ன கலிஃபாவுக்கு என்ன சொன்னாருன்னா, அந்த மன்னர், இவர்கள் அழிக்கப்பட வேண்டியதில்லை, இற இரக்கம் காட்டப்பட வேண்டியவர்கள், அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து நல்லா வச்சுருக்கேன். வழியையும் தடுமாறி போயிருந்தார்கள். அடுத்தால அவங்கள்ட்ட நான் சில மார்க்க அறிஞர்களை விட்டு இந்த கடவுள் மூணா ஒன்னாங்கிறத பற்றி பேசினேன். பல பாதிரியார்கள் இஸ்லாத்துக்கு வந்து விட்டார்கள். இப்போ அந்த பாதிரியார்கள் எல்லாம் அந்த பாதிரியார்கள் எல்லாம் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்கிறார்கள். இந்நிலையில் நைட்ஸ் டெம்ப்ளர், அதை பற்றி நான் தனியாக ஒரு காணொலியே போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். நைட்ஸ் டெம்ப்ளர்னு சொல்லக்கூடிய ஒரு சரியான முறையான டிசிப்ளின்டு கூட்டம். இந்த பாஸ்டர்கள் எப்படி இஸ்லாத்துக்கு போவாங்க? முதல்ல ஒரு பாவத்தை செய்துட்டாங்க. ரெண்டாவது பாவம் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யலாம், அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று வருகிறார்கள், நான் அவர்களை தடுக்கவிருக்கிறேன் கடிதம் எழுதுகிறார். எவ்வளவு பெரிய பெருந்தன்மை பாருங்க. யாரை அழிக்க வேண்டும் என்று தலை அவங்க வந்து கடைசியில் பரிதாபத்துக்குரியவர்கள், உணவு ஊட்ட வேண்டியவர்கள். பின்னாடி சிலுவை போர் நடந்தது, முழங்கால்களே ரத்தம் வந்தது, அதெல்லாம் அப்புறம் சமாச்சாரம். அதுக்கு தானே போறீங்கன்னு ஈவிரக்கம் என்று செய்யவில்லை. அவர்களுக்கு உணவளித்தார்கள், பாதுகாப்பு கொடுத்தார்கள். அதன் பிறகு அவர்களிடத்தில் கொள்கை ரீதியான விவாதங்களை மேற்கொண்டு இஸ்லாத்துக்கு கொண்டு வந்தார்கள். இதுதாங்க சரியான முறை. இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இது D W Arnold the preaching of இஸ்லாமில் ஃபர்ஸ்ட் எடிஷனில் ரொம்ப நீட்டாக சொல்லியிருக்காரு. இதை பிலிப் ஹிட்டி இது மாதிரி உள்ள இஸ்லாமிய வரலாற்றில் இதை பதிவு செய்யாமல் நான் முஸ்லிம்ஸ் கூட பா அந்த வரலாற்றை கடந்து செல்வதில்லை. அடுத்தது முஸ்லீம் அல்லாதவர்கள் கூட, சகோதர சமுதாயத்தை சார்ந்த வரலாற்று ஆசிரியர்கள் கூட அதில் அந்த இந்த வரலாற்றை சம்பவத்தை பதிவு செய்யாமல் போகல, முஸ்லீம்களுடைய பெருந்தன்மை காட்டும்போது. இன்னொரு சம்பவத்தை சொன்னேன். ரெண்டாயிரத்தில் குஜராத்தில் பெரிய பூகம்பம். முதல் ரிலீஃப் மெட்டீரியல் எங்கேருந்து வந்ததுன்னா பாகிஸ்தான்ல இருந்து வந்தது. ஏன்னா பக்கத்து நாடு, உடனே உதவிக்கரம். அப்போ இங்கே வளர்க்கிற இந்த ஒரு கம்யூனல் மைண்ட் இருக்கு பாருங்க, ஒரு வகுப்புவாத மனம், அது சரியில்லை, அதை தெரிஞ்சுக்கிடுங்க. இது போன்ற சம்பவங்களை நிறைய உங்களுக்கு நான் சொல்ல முடியும். இப்போ சிலர் அல்லாஹ் கராமத்தை காட்ட மாட்டான், காட்டுவான். எங்கே தெரியுமா காட்டுவான்? போர்க்களத்தில் நிற்கக்கூடிய போராளிகளுக்கு காட்டுவான். நான் நிறைய எழுதியிருக்கேன் அதை பற்றி. செச்சன்னிய முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் எப்படி உதவி செய்தான் என்பதை அர் ரஹ்மான் இந்த ஜிஹாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பாலஸ்தீன முஜாஹிதுகள் முதல்ல எதிர்த்து ரஷ்யாவை எதிர்த்து வீழ்த்தினாங்க பாருங்க. அந்த சமயத்தில் அப்படி அல்லாஹ் எப்படியெல்லாம் எங்களுக்கு உதவி செய்தான், நாங்கள் எப்படி அல்லாஹ்வை சார்ந்து நின்றோம், அல்லாஹ் எப்படி எங்களை எல்லா விதத்திலையும் பாதுகாத்தான், நாங்கள் எப்படி ரஷ்யா என்கிற ரெண்டு வல்லரசுகளில் ஒரு வல்லரசை வீழ்த்தினோங்கிறத அவங்க தனியாக எழுதியிருக்காங்க. அங்கே அல்லாஹ் உதவி செய்கிறான். தன்னோ தனக்காக அனைத்தையும் இழந்து தங்களிடம் கடைசியாக மீதி இருக்கக்கூடிய உயிரையும் இழக்க தயாராகி விட்டவர்களுக்கு பக்கத்தில் நின்று உதவி செய்கிறான்.
அப்போ அதே மாதிரி இப்போ காசாவிலையும் உதவி செய்கிறான். மூணு தடவை இஸ்ரேலிய இராணுவத்தினர் சொல்லிவிட்டார்கள், beyond all reason beyond all logic, எல்லா காரணக்காரன் அடிப்படைக்கு அப்பால் பட்டு காசாவில் சம்பவங்கள் நடக்கு, எங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியலை அப்படின்னு. அங்கே தான் அர் ரஹ்மான் என்ற ஜிஹாத் வருவான். அல்லாஹ் வந்து தன்னுடைய சக்தியை அங்கே காட்டி கொண்டு இருக்கிறான். இன்னும் நிரம்ப தகவல்கள் வரும். இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்டால் இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வருகிறேன். நன்றி. உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுடைய புரிந்து கொள்ளும் தன்மை அதிகரித்து இருக்கிறது. அழகான ஆரோக்கியமான விவாதம், ஒரு சில சில்லற கமெண்டுகளை தவிர. உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். வாகிறதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.